வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. டெட்டுக்கான முக்கியமான கிளாஸ் இன்னைக்கு தமிழ் கிளாஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷனல் ஒரு வீடியோஸ் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாம் டேட்டு சொல்லிட்டாங்க, நவம்பர் 15ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க. நாட்கள் பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் நமக்கு இருக்கு. ஆனா இந்த நாட்களுக்குள்ள நம்மளால எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா இங்கே ஃபாலோ பண்ணலாமா அங்கே ஃபாலோ பண்ணலாம்ன்ற சந்தேகங்கள் உங்களுக்கு நிறைய வந்துட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல மனசை அமைதியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் தானா சரியாயிடும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கதையா பாருங்க. ஒரு குருநாதர் இருக்காரு, ஒரு சீடர் போயிட்டு அவர்கிட்ட கேட்கறாங்க, குருநாதரே இந்த மாதிரி என் மனசு வந்து ஒரு நிலை இல்லாம இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் கிட்ட கேட்கறாரு. குருநாதர் உடனே என்ன சொல்றாருன்னா, அந்த செகண்டுக்கு அவர் பதில் சொல்ல அமைதியா இருந்துட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சுட்டு ஒரு குவளையை எடுத்து கொடுத்து, ஒரு சின்ன ஒரு சொம்பு மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்து, நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வா, ஆத்துல சுத்தமான தண்ணியை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. சரின்ட்டு அந்த சீடர் எடுத்துட்டு ஆத்துக்கு போறாரு. ஆத்துக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னா ஆத்துல அந்த தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண்கள் எல்லாம் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆகுன்னா அந்த ஆற்று நீர் வந்து ரொம்ப என்ன சொல்றது அசுத்தமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடர் திரும்பி இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போயிருப்பார். அந்த பக்கம் போனதுமே அந்த ஆத்துல வந்துட்டு ஒருத்தர் விவசாயி வந்துட்டு மண்வெட்டி கலப்பை இதெல்லாம் அங்க கழுவிட்டு இருந்தாரு. அங்க தண்ணி சுத்தமா இல்ல, அசுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவர் ஒரு 2-3 இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துட்டு நேரா வந்துருவார். திரும்பி வந்து குருநாதர்கிட்ட சொல்லுவார், குருநாதர் இந்த மாதிரி போன இடத்துல வந்து தண்ணி சுத்தமா இல்ல, அசுத்தமா இருந்தது, அதனால நான் கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சரி, அமைதியா இருந்து தலையை அசைச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பார். அப்புறம் ஒரு 5 மணி நேரம் பாருங்க, ஒரு 5 மணி நேரம் கழிச்சு அவர் வந்துட்டு சொல்றாரு, சீடரே இப்ப போய் தண்ணி கொண்டு வா, அதே ஆத்துலயே போ, ஆத்துக்கே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். குருநாதரை பார்ப்பார் ஒரு மாதிரி, இது என்ன இப்பதானே ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அவருக்கு அது 5 மணி நேரமே தெரியாது, அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்து அது என்னமோ ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசுத்தமா இருக்கு, அதையும் இப்போ மறுபடியும் கொண்டு வர சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சீடரை வந்து ஒரு மாதிரி பார்ப்பார். நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டதும் சீடர் போவார். அங்க போய் பார்த்தா தண்ணி சுத்தமா அப்படியே தெளிவா நல்லா இருக்கு. எப்படி 5 மணி நேரத்துல அந்த கலங்கன தண்ணி எல்லாம் அமைதியாகி ஒரு தெளிவான தண்ணியா கிடைச்சிரும். அப்ப அவர் முந்துட்டு வந்து குருநாதர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் விளக்கம் கேட்பாரு. அதுக்கு இருந்துட்டு சொல்லுவாரு, நீ காலையில ஒரு கேள்வி கேட்ட பாத்தியா, மனசு வந்து எப்பவுமே ஒரு அமைதியா தெளிவா இருந்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சால்வ் ஆயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாமுக்கு பக்கம் வந்துடுச்சு, நம்ம இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா அதுவா இதுவான்ற மனம் வந்து ஒரு கலங்கி போய் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தாலே அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக ஆக ஆரம்பிச்சிடும். ஆக நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா சைலண்டா இருங்க, நம்ம செய்ய வேண்டிய கடமையை மட்டும் நீங்க செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிசல்ட் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கிளாஸ் வீடியோஸ் பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்திலிருந்து அளபடை, இதுல கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது.
இப்போ நாம் வந்துட்டு தமிழ் இலக்கணத்துல அளபடை அப்படிங்கிற கிளாஸஸ் நம்ம பார்க்கலாம். இது எதுக்காக அப்படின்னா, இதுல கண்டிப்பாக அந்த மூன்று வகை அளபடை இருக்கு பாருங்க, இதுல இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்கறாங்க. சோ மூணுமே எப்படி மைண்ட்ல நிறுத்திக்கலாம், இது மூணுக்கும் என்ன வித்தியாசம், இதுல இருந்து ஒரு கேள்விகள் வந்தால் நம்ம அழகா எடுக்கணும். சரிங்களா? அதை வந்து கன்ஃபியூஸ்ல விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த போர்ஷன் இது கூடவே இது கண்டினியூட்டியா வந்துட்டு அந்த முதல்நிலை தொழில் பெயர், தொழில் பெயர் வகைகள் இருக்கு பாருங்க. முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்து தொழில் பெயர், வினையாளனின் பெயர், எதிர்மறை தொழில் பெயர், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். அது இல்லாம தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க ஆரம்பிச்சலாம். சரி, இதுல இருக்கிற முக்கியமான ஒரு தகவலா சொல்றது அளபடை, மூவகை அளபடை. சரி, இங்க என்ன அளபடைங்கிற ஒரு விஷயம் இங்க வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது என்னுடைய பேர். நீண்டு ஒலித்தல் அப்படின்னா எங்க எந்த இடத்துல செய்யுள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல தன்னுடைய பாடலை வந்து அரங்கேற்றம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா தன்னுடைய பாடல் இனிமையாக இருக்கணும் கேட்கறதுக்கு, அதை கேட்கக்கூடிய அந்த அவையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப கேட்கறதுக்கு நல்ல ஒரு ஒரு இதா இருக்கணும் சொல்றது, கேட்க இனிமையா இருக்கணும்னு அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த பாடல்களுக்கு இடையில இந்த அளபடைங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு ஒண்ணு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம காய்கறி கடைக்காரன் வந்துட்டு என்ன பண்ணா தன் வண்டியில வந்துட்டு தள்ளிட்டு வர்றப்ப என்னன்னா இந்த மாதிரி காய் வித்துட்டு வர்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரெண்டாவது மாடியில மூணாவது மாடியில குடியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அவர் அங்க இருந்து என்ன பண்ணுவாங்க, காயோ காய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்லாங், அவருக்குன்னு ஒரு ராகம் வச்சிருப்பாரு. சரிங்களா? இங்க நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். அவர் கத்தும் பொழுது பாத்தீங்கன்னா காயோ காய் அப்படின்றப்ப அந்த காய்ங்கிற வார்த்தை புரியுது இல்லையா, அவருடைய ராகம் மைண்ட்ல நின்று, ஓ காய்கறி வந்துட்டு உடனே போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய சமைக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் ஓடி வந்து போயிட்டு காய்கறிகளை எடுத்துட்டு வாங்கிட்டு போய் வீட்டுல சமைச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா? சரி, புரியுது உங்களுக்கு சூழ்நிலை. ரைட். இப்ப இங்க என்னன்னா அந்த இடத்துல ஒரு சவுண்டு, தன்னுடைய தொழில் வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சவுண்டு கொடுக்குற பாருங்க, நீளமா நீண்டு ஒலித்தல். அதே விஷயம் தாங்க செய்யுள்ள தன்னுடைய பாடலும் வந்துட்டு நீளமா நீண்டு ஒலிக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை அவங்க கொண்டு வச்சிருப்பாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சரி, இதுல வந்து ஒரு மூன்று வகை இருக்கு. இப்ப வந்து அளபடை அப்படின்னு எடுத்துட்டாலே இரண்டு வகை, ஒண்ணு உயிரளபடை, ஒற்றளபடை அப்படின்னு. அந்த உயிரளபடை தான் மூன்று வகைப்படும். இது ஸ்டார்டிங்ல மேல் வச்சுக்கோங்க. நம்ம டக்குன்னு அங்க போயிட்டு அளபடை எத்தனை வகைப்படும், நான் தான் தெரியுமே எனக்கு மூணு வகைப்படும், வந்து செய்யுள் இசை, இன்னிசை, சொல்லிசை, இதெல்லாம் எத்தனை தடவை படிச்சிருக்கேன் அப்படின்னு தப்பு பண்ணிட்டு வந்திருப்போம். சரிங்களா? அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகை, இரண்டு வகைப்படும். சரிங்களா? ஒற்றளபடை ஃபர்ஸ்ட் உயிரளபடை, இன்னொன்னு ஒற்றளபடை. அப்போ இங்க வந்து என்ன சொல்றோம்னா அந்த உயிரளபடை மூன்று வகை. ஓகே, ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் பாருங்க. ஷார்ட்டா எப்படி மைண்ட்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்றேன். இங்க இருக்கிறது வந்து சொல்லிசை அளபடையை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். சொல் இ, இது ஒரு ஷார்ட்னு வச்சுக்கோங்க. பட் இதுல வந்து ஒரு ட்ரிக் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன். எந்த இடத்துலயுமே வந்து ஷார்ட்கட் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம இதோட நின்று இருக்கக்கூடாது. இன்னிசை அளபடை உ, ஆனா இதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னிசை அளபடை இன்னிசைன்னு போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னிசை இதை போட்டுக்கிட்டேன் அப்படின்னா இப்படி வந்தா உ வந்தா இன்னிசை அளபடை, இது ஷார்ட்கட். பட் ஆனா முழுமையா இதையே நம்பிட்டு கூடாது. இதுல ஒரு ட்ரிக் இருக்கு. சரிங்களா? என்ன ட்ரிக்? இது எடுத்துமே இப்ப பாருங்க, படு உ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். படு உ, பா டு உ இப்படி இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வெறும் இந்த ரெண்டு எழுத்து மட்டும் வந்து உகரம் வந்திருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஊ வந்திருக்கே இன்னிசை அளபடியா? தவறு, இது கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டா இந்த இடத்துல இன்னிசை அளபடிக்கு இருக்கிற அந்த ஷார்ட்கட்டு நமக்கு கை கொடுக்காது. உகரம் வந்தா இன்னிசை அப்படின்ற இடத்துல மட்டும் நம்ம போயிருக்காது. அப்போ இதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் இந்த அளபடைன்னு வரும்போது இந்த ரெண்டு மட்டும் முதல்ல எடுத்துப்போம். இந்த ரெண்டுல மட்டும் என்ன இருக்கு அப்படின்னா இ சொல்லிசை அளபடை. சரி, ரைட். உரநசை இ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருக்கு. சொல்லிசை அளபடை ஓகே சார். இப்ப நம்ம ஸ்டார்டிங் இது வருதுன்னா இது எங்கிருந்து வருது அப்படின்னு முதல்ல பாத்துக்கலாம். அப்புறம் இங்க இருக்கக்கூடிய டிஃபரெண்ட் டேட் என்னங்கிறது நம்ம பாத்துக்கலாம். முதல்ல இந்த டிஃபரெண்ட் டேட் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. இப்ப ஈ சொன்னேன், இந்த இடத்துல சொல்லிசை அளபடை இருக்கு அப்படின்னா ஈன்னு சொன்னா அப்படி இழிச்சிட்டு சொன்னா அப்படின்னா ஈ சொல் ஈ சொல் அப்படின்னு மனசு வச்சுக்கோ. ஆனா தளி இப்ப உரணசை இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வெறுமனே இந்த இகரம் வரும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா உரன் அசையி அப்படின்னு இருக்கும்போது அதை வந்து விரும்பி அப்படின்ற ஒரு பொருளையும் தரும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இதுல எங்க இருந்து சார் வருது? எழுத்து அப்படிங்கிற தலைப்புல வரக்கூடியதுங்க சார்பெழுத்து. இதுல உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, கூட்டி இலக்கரம், கூட்டி இலக்கரம், ஐகர குறுக்கம், அகர குறுக்கம், அகர குறுக்கம், இதெல்லாம் சார்பெழுத்து 10 வகை இருக்கு பாருங்க. அதுல வரக்கூடிய அளபடைகள்ல தான் இந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். இந்த 10 சார்பெழுத்துக்கள் இதுல உயிரளபடை, ஒற்றளபடை ரெண்டு அளபடைகள் பத்தி பார்த்திருப்போம். பார்க்கலாம். இதுல முதல்ல அளபெடுத்தல் அப்படின்னாலே இதனுடைய பொருள் வந்து நீண்டு ஒலித்தல். இது ஒரு விஷயத்தை நான் முதல்ல ஃபார்மாலிட்டி சொல்லி முடிச்சிடறேன். இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை உள்ள போய் நான் கிளியரா சொல்றேன். பேச்சு வழக்குல சொற்களை நீட்டி பேசுவோம் இல்லைங்களா? அப்படி பேசுறப்ப உணர்வுக்கும் இனிமையான ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுது. இது வந்து அம்மா அப்படின்னா அம்மா அம்மா அப்படின்னா கூப்பிடுறாங்க, அம்மா அப்படிங்கிற இல்லைங்களா? சோ அந்த ஓசை பாத்தீங்கன்னா அவங்க குழந்தை வந்து கூப்பிடுறது சின்ன வயசுல இருந்தே கூப்பிடுற ஒரு ஸ்லாங் இருக்கும். சோ அந்த ஸ்லாங் தான் வந்து அளபடை. சரி, தம்பி அப்படின்னு சொல்றது வந்து வெறும் தம்பி இங்கே வா அப்படின்னு எங்கேயாவது நம்ம கூப்பிட்டு பார்த்திருக்கோமா? அவங்கவுங்க வீட்டுல வந்துட்டு தம்பி எந்த ஸ்டைல கூப்பிடுங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். சரிங்களா? ரைட். உயிரளபடைன்னு வரும்பொழுது செய்யுள்ள மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் நிக்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தங்களுடைய அளவுல நீண்டு ஒலிக்கிறப்ப அதை குறிக்கிறதுக்காக நெட்டெழுத்துடைய இனமான குற்றெழுத்துக்கள், ஆவின் ஆ என்பது ஒரு நெட்டெழுத்துனா அதோடைய இனமான ஆ, அந்த இனம் குற்றெழுத்துக்களை அதோட பின்னால வரும் அப்படின்றது. இப்படி வர்றதுக்கு பேர் உயிரளபடை. இதோட டெஃபினேஷன் ஃபர்ஸ்ட் மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் உயிரளபடை 3 வகைப்படும் அப்படின்னு போயிட்டு செய்யுளிசை அளபடை, செய்யுள ஓசை குறையிறப்ப அதை நிறைவு செய்யறதுக்காக நெட்டெழுத்துக்கள் அளவெடுக்கிறத செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த டெபினேஷனை மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. இதுதான் எக்ஸாம்ல கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப கடைசி அந்த இடத்துல நம்ம முடிச்சுட்டு இருப்போம். இந்த செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. நாம் வச்ச பேர் வந்து டஸ்ட்பின். அது எப்படின்னு டஸ்ட்பின் வந்துச்சுன்னு நான் சொல்றேன். சரிங்களா? இதுக்கு மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்றது ஒரு சிலர் பார்ப்போம். உரா ஆர்க், இதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா சொல்றோம். இப்ப உரா ஆர் இருக்கு அப்படின்னா உரா ஆர் குறுநோய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொழியின் இடையில வரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? நல்ல படா பறை மொழி இறுதி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல படா பறை இப்ப மொழி இறுதியில் வரக்கூடியது ஆண் வந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். இன்னிசை அளபெடைகள் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக, அதாவது செய்யுள ஓசை குறையாத இடத்துலையும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளவெடுக்கிறத இன்னிசை அளபடை. இதுதான் அதனுடைய டெபினேஷன். இதையும் மனப்பாடம். அடுத்து கெடுப்பதும் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. சோ கெடுப்பதும் எடுப்பதும் இந்த இடத்துல வந்து நம்ம இதுக்கு இன்னிசை அளபடைக்காக நம்ம இந்த இடத்துல சொல்றோம். சொல்லிசை அளபடைக்கும் நம்ம சொல்றோம். செய்யுள ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிஞ்சு அளபெடுப்பதை சொல்லிசை அளபடை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெயர் சொல்லானது ஒரு எச்ச பொருள், எச்ச அப்படின்னா வினை எச்சமாக இருக்கும். சரிங்களா? சோ வினையெச்ச பொருளில் திரிவது, சோ திரிஞ்சு அளபெடுக்கிறது சொல்லிசை அளபடை. இதுதான் அதுல இருக்கிற முக்கியமான ஒரு ட்ரிக். அது என்னன்றது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு உரநசையை உள்ளம் துணையாக சென்றார் வரணசையை இன்னும் உளேன். இந்த வார்த்தைகளை நம்ம இந்த குறளை நம்ம படிப்போம். இப்ப இந்த இடத்துல நசை, இப்ப இந்த இதை தான் நான் இந்த இடத்துல சொல்லுவேன். நசை இப்படி இருக்கு அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன? நசை அப்படின்னா விருப்பம், ஜஸ்ட் விருப்பம். சரிங்களா? விருப்பம், இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனா இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா நசை அப்படின்றத சேர்த்துறேன். இப்படி சேர்த்துனோம்னு வச்சுக்கோங்கண்ணே, இதனுடைய பொருள் பாத்தீங்க அப்படின்னா விரும்பி. புரியுங்களா? சோ விருப்பம் இங்க விரும்பி அப்படின்னு வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த இடத்துல விரும்பிங்கிறது விரும்பி சென்றான், செல்தல், இது ஒரு வினை. அப்போ வினை எச்சம் விரும்பி என்பது. சரிங்களா? விரும்பி இலக்கணம் குறிப்பிட்டிருக்க வினை எச்சம். சரிங்களா? அப்ப விருப்பம், இந்த விருப்பம்ங்கிறது வந்து ஒரு பெயர் சொல். That's it. ஆக ஒரு பெயர் சொல்லானது வினையெச்ச பொருளில் திரிஞ்சு வர்றது இல்ல மாறி வர்றது, இப்படி வந்தால் அது பெயர். அது எந்த அர்த்தத்துல? சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஒரு பெயர் சொல்லானது வினையெச்சமாக மாறும். சோ அப்படி மாறுறத நம்ம சொல்லிசை அப்படின்னு சொல்றோம். சார் அதெல்லாம் புரியல, ஒரே வார்த்தையில முடிங்க. நச ஈ ஈ வந்தா சொல்லிசை அளபடை, அவ்வளவுதான், விட்டுருங்க, வேற அதை பத்தி யோசிக்காதீங்க. சரிங்களா? ரைட். அடுத்து இதுல வந்து ஒற்றல் அப்படின்னு ஒண்ணு பின்னாடி நமக்கு வரும். இதுக்கு முன்னாடி இதனுடைய டிஃப்ரெண்ட் டேட் நான் சொல்லிடுறேனே. இப்ப நான் ஒண்ணு சொன்ன ஸ்டார்டிங்லேயே, உகரம் வந்தா இன்னிசை அளபடியா? அப்ப படு இன்னிசை அளபடியா? இல்லை. ஏன் சார் உகரம் வந்தா இன்னிசை அளபடி இப்பதான் சொன்னீங்க? இதுல ஒரு ட்ரிக் என்னன்னா, இங்க பாருங்க, கெடுப்பதும் இதே மாதிரி எடுப்பதும். சரி, ஓகே, எதையோ ஒண்ணு வைங்க, கெடுப்பதும் கொடுப்பதும் எதையோ ஒண்ணு வைங்க. ஆனா இங்க என்ன சொல்றேன்னா, இது ஒரு அசை, நேர் தனித்து வந்துள்ளதால் இது நேரசை. அதாவது குறில் தனித்து வந்தாலும் நேரசைன்னு சொல்றோம். அதே மாதிரி குறில் ஒற்றடுத்து வந்தாலும் இது நேரசைன்னு நம்ம சொல்றோம். பதும் இப்படி வரும் பொழுது நமக்கு என்னன்னா நேர் நேர் இப்படி போயிட்டே இருக்குது. அப்போ இரண்டு அசைகளுக்கு மேல் வந்து உகரம் வந்தால் அது இன்னிசை அளபடை. அப்படி வந்தால் மட்டும்தான் அது இன்னிசை அளபடை. இப்படி ஒரு அசை படு, இந்த இடத்துல கோடு போட்டு இது நேரசை, இது ஊ வந்துருச்சு சார், இது வந்து இன்னிசையா? கிடையாது. அப்ப இரண்டு அசைகளுக்கு மேல் வந்து உகரம் வரி அது இன்னிசை அளபடை. புரியல, சாட்டா சொல்லுங்க. நிறைய எழுத்து வந்து உகரம் வந்தா அது இன்னிசை அளபடை, கம்மி எழுத்து வந்து உகரம் வந்தா அது இன்னிசை அளபடை இல்லைங்க. விட்டுருங்க. ஏன் நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா? இப்ப புரியுதுங்களா? சரி, அப்ப அது என்ன சார் செய்யுள் அளபடை? அங்க ஒருத்தர் சும்மா உட்காந்துருக்காரு. ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு ரூல்ஸ்களுக்கு அடங்காத யாராக இருந்தாலும் தூக்கி அந்த டஸ்ட்பின்ல போட்டுருங்க. சொல்லிசை அளபடிக்கும் அந்த இகரத்துக்கும் நாம சொன்ன அந்த ரூல்ஸ்களுக்கு அடங்கலை அப்படின்னாலோ இன்னிசை அளபடியில் அடங்கலைன்னாலோ அது எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரிங்க, தூக்கி அப்படியே டஸ்ட்பின் செய்யுள் அளபடியில போட்டுருங்க. அவ்வளவுதான். இந்த மூன்று அளபடைகள் இருக்கிற வித்தியாசம் இந்த மூணு மட்டும்தான். இதை மட்டும் ஷார்ட்டா மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா எந்த இடத்துல எப்படி கேட்டாலும் கன்ஃபியூஸ்ல அடிக்கும்.
சரிங்களா? ரைட், இப்போ நம்ம அடுத்த போர்ஷன் போக ஆரம்பிச்சோம். இந்த வீடியோல முக்கியமான தகவல் ஸ்டார்டிங்ல சொல்லிட்டேன். இதுக்கு மேல வர்றதெல்லாம் அப்படியே போற போக்குல காதுல கேட்டு அப்படியே மைண்ட்ல வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இங்க பாருங்க, ஒற்று அளபடை. ஒற்று அப்படின்னா ஒரு புள்ளி வச்சு எழுத்து. ஒற்று அளபடை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு டைம் வந்து அந்த எழுத்துக்கள் வர்றதுக்கு பேரு ஒற்று அளபடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப செய்யுள்ல ஓசை குறையிறப்ப அதை நிறைவு செய்யறதுக்காக மெய்யெழுத்துக்களான இங்கு இச்சு. இப்ப உங்க பாருங்க, இங்கு இச்சு நாங்க தனியா எழுதல, ஒரு 17 எழுத்துக்கள். ந நமன ய ல ல இந்த 10ம் அக்கு அப்படின்ற ஆயுத எழுத்தும் அளபெடுக்கிறது. இந்த மொத்தம் என்ன சொல்றது, 11 எழுத்துக்கள் அளபெடுக்குன்னு நம்ம சொல்றோம். அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு எங்கிறைவன் ஏ இங்கு இங்கு எக்கி இலங்கிய ஏ இக் அக்கு அக்கு இலங்கிய கையராய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்தா இது ஒற்றளபடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? கையராய் இன்னுயிர், எக்கிலங்கிய கையராய் இன்னுயிர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அடுத்து நாலு வகை குறுக்கங்கள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நாலு வகை குறுக்கங்கள், அதான் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சார்பெழுத்துக்களை 10 வகைகள்ல குற்றியல் உகரத்தை பார்த்திருப்போம். குற்றியல் உகரம் வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா. 6 வகை குற்றியல் உகரத்தை பார்த்திருப்போம். இங்க இருக்கக்கூடிய அளபடைகள்ல உயிர் அளபடையில வரக்கூடிய 3 வகைகள் ரொம்ப முக்கியம். அதுல இருக்க டெஃபினட் தெரிஞ்ச போது இந்த சார்பெழுத்துகள்ல முக்கியமான விஷயம் அது மட்டும்தான். அதுக்கப்புறம் இங்க கீழே வரக்கூடிய 4 வகை குறுக்கங்களும் வெரி வெரி ஈஸி, ரொம்ப சிம்பிள் தான். போற போக்குல போயிட்டே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிக்கிறதுக்கு உரிய ஒரு கால அளவு இருக்கு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்கள்லயும் தமக்குரிய மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கிறது கிடையாது. ஆனா சில எழுத்துக்கள் சில இடங்கள்ல தமக்குரிய கால அளவை விட குறைவா ஒலிக்கும். இப்படியாக குறைந்து ஒலிக்கிற எழுத்துக்களை குறுக்கங்கள் அப்படின்னு சொல்றோம். முதல்ல ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்க போறோம். இந்த ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது ஐ கை பை, சரி ஓகே இதெல்லாம் சொல்லலாம். இந்த ஐகார எழுத்துக்கள் தனித்து வர்ற இடங்களை பாத்தீங்கன்னா தனக்கு உரிய தனித்து வரக்கூடிய இடங்கள்ல 2 மாத்திரை, ஐ முடிஞ்சா 2 மாத்திரை அளவுல முழுமையாக ஒலிக்கும். அதே மாதிரி இது வந்து சொல்லின் முதல் இடை கடையிலும் வரும். இப்போ ஒண்ணு கிடையாது, வையம் வை இவு குட்டல் ஐ முதல்ல வருதா, சமையல் மை இம் குட்டல் ஐ இடையில வருதா, சொல்லின் இடையில வருதா, பறவை வை கடைசியா வருதுங்களா? அதாவது முதல் இடை கடை இப்படி வரும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த சொற்கள் மூலமாக முதல் இடை இறுதி அப்படிங்கிற இடங்களை வரும்பொழுது தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு ஒலிக்குது. சோ இப்படி குறைஞ்சு ஒலிக்கக்கூடிய ஐகாரம் ஐகார குறுக்கம். இப்ப எங்கெங்க குறைக்கும்? குறைஞ்சு வரும். ஐகாரம் சொல்லுடைய முதல்ல வர்றப்ப 1.5 மாத்திரையாக வரும். தனியா வந்துச்சுன்னா 2 மாத்திரை, மொழி முதல்ல வந்தா 1.5 மாத்திரை, இடை நடுவுலையும் கடைசியில் வந்ததுன்னா 1 மாத்திரை. அவ்வளவுதாங்க ஐகார குறுக்கத்தில் இருக்கிற முக்கியமான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஐகாரம் சொல்லோட இடையிலும் இறுதியிலும் வர்றப்போ ஒரு மாத்திரைன்னு சொல்ல மாதிரி ஔகார குறுக்கத்துக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. ஜஸ்ட் முதல்ல வரும்பொழுது 2 மாத்திரை, இப்ப ஔ பௌ இப்படிதான் சொல்றோம். அப்படி வரக்கூடிய அந்த ஔகார எழுத்து தனித்து வர்ற இடங்களை தனக்குரிய 2 மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. சரி, தனித்து வரும்போது இப்போ ஔவையார்னு ஒரு வார்த்தை இருக்கு, சரி வவ்வால் இருக்கு. அப்போ ஸ்டார்டிங்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தான் நமக்கு நோட் பண்ண வேண்டியது. அப்ப இந்த சொற்களை முதல்ல வர்றப்ப தனக்குரிய 2 மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி பாருங்க, தனியா ஔ 2 மாத்திரை, ஔவையார் வவ்வால் ஒன்றரை மாத்திரை. சரிங்களா? இவ்வளவுதான் இந்த ஔகார குறுக்கத்துல. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஔகார குறுக்கம் சொல்லோட இடையிலையும் இறுதியிலும் வராது. முதல்ல மட்டும்தான் வரும். வவ்வால் வரும், அவ்வளவுதான். ஔவையார் வரும், முதல்ல மட்டும்தான் வரும். இடையில அங்க நம்ம ஐகர் குரு சொன்ன மாதிரி நடுவுலையும் கடைசியிலையும் வராது. சரிங்களா? ரைட். அடுத்து மகர குறுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஏன்னா குறுக்கங்கள் 4 இருக்கு இல்லைங்களா? மகர குறுக்கம் இதுலயும் ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அம்மா சொல்றோம், இம்மு. பாடம் படித்தான், ஓகே, பாட இம்மு படித்தான். இந்த சொற்களை மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. இதே பாருங்க, வா வலம் வந்தான், அதை ஒரு 4 டைம் சொல்ல பாருங்க. வலம் வந்தான், வலம் வந்தான், வலம் வந்தான், வலம் வந்தான். எங்கடா வந்தான்? வாவே காணாம மந்தான தானே வருது. அப்போ மா ஒரு இடத்துல இங்க குறையுது பாருங்களேன். இந்த மாதிரி இடங்கள்ல மகர மெய் எழுத்து அடுத்து வரக்கூடிய வகரம் வா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. வகர எழுத்து வந்தால் மட்டும் இந்த இம்முக்கு வேல்யூ இல்லாம போயிடும், குறைவாக ஒலிக்க ஆரம்பிச்சிருங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ இந்த மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவுல ஒலிக்க ஆரம்பிச்சிருது. இப்ப இது ஒரு இடங்கள்ல வருது. மகரம் வரும்பொழுது மகரனுடைய வேல்யூ பாதியை குறைஞ்சிருது. போலும் இப்ப அடுத்து வரக்கூடியது போலும் அப்படிங்கிற சொல்ல போம் அப்படின்னும், மருளும் அப்படிங்கிற சொல்ல மருளும் மரும் அப்படின்னும் செய்யுள்ள ஓசை சீர்மைக்காக பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இந்த சொற்கள்ல மகர மெய்யானது இன்னு இன்னுன்னு வருது பாருங்க. இந்த எழுத்துக்களை அடுத்து வர்றதால தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. இப்படி குறைஞ்சு ஒலிக்கிற மகரம் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். ஒன்னே ஒண்ணு ஆயுத குறுக்கம். இந்த ஆயுத குறுக்கத்துல என்ன இருக்கும்னா அகுது எஃகு சொல்றோம். இந்த சொற்கள்ல ஆயுத எழுத்து பாத்தீங்கன்னா தனக்குரிய அரை மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. ஓகே, தனியா சொல்லும்போது முள் கூட்டல் தீது, இது என்னன்னு சொல்றோம்? முகுடீது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த மாதிரி இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா இதே சொற்களை பாத்தீங்கன்னா இந்த ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. இப்படி குறைஞ்சு ஒலிக்கிற ஆயுதம் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சோ இப்போ இந்த கண்டென்ட், இந்த 4 வகை குறுக்கங்கள், மேல சொன்ன அந்த உயிரளபடை, இது இந்த ஏரியாவில இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். அடுத்து சொல் அப்படிங்கிற டைட்டில்ல நம்ம இந்த தொழிற்பெயர், அப்புறம் அந்த தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி வருது பாருங்க, அதை பார்ப்போம். ஏன்னா தமிழ் இலக்கணத்துல எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி வரும் பொழுது எழுத்துல இருக்கக்கூடிய முக்கிய டோட்டல் கண்டென்ட்டை நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்து சார்பெழுத்துல இருக்கக்கூடிய இந்த எழுத்து, ஓகே, சொல் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தனியாக பார்ப்போம். ஏன்னா சொல்லுக்கு வந்து வேறு வேறு பெயர்கள் உண்டு. அதாவது மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லுவோம். கிளவின்னு இந்த லாங்க, இந்த லா இரட்டை கிளவி நம்ம படிப்போம் இல்லைங்களா? சோ சொல் அப்படிங்கிறதுக்கு வந்து மொழி, பதம், கிளவி அப்படின்னு நம்ம படிப்போம். அந்த மொழியில வந்து 3 வகை நமக்கு இருக்கு. தனி மொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 வகையும் படிக்க போறோம். பதம் வந்து பகுப்பதம், பகாப்பதம் அப்படின்றத நம்ம படிப்போம். அந்த பகுப்பதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 வகை நமக்கு இருக்கு. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை அப்படின்னு 6 வகை, விகாரம், இதெல்லாம் இந்த 6 வகை இருக்கு. சோ அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இடைநிலையை நம்ம கண்டுபிடிச்ச போதும். அதுல வந்து 3 வகை இடைநிலைகள் நம்ம முக்கியமா தெரிஞ்சிட்ட போதும். எதிர்மறை இடைநிலை 4 வகை இருக்கு. இருந்தாலும் நம்ம 3 வகையில அது இறந்த கால இடைநிலையா, நிகழ்கால இடைநிலையா, எதிர்கால இடைநிலைன்ற வார்த்தையை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சோம். அந்த ஒரு எழுத்து மட்டும் கண்டுபிடிச்சோம்னா அங்க இருக்கிற டாபிக் வந்து ஈஸியா கவர் பண்ணிக்கலாம். அங்க இருக்கிற ரிஸ்கான ஒரு விஷயத்து தான். சரி, அடுத்த ஒரு கிளாஸ்ல நம்ம சொல்லும் தானே மற்ற தகவல் பார்க்க ஆரம்பிச்சோம். Okay teachers, thank you.